ஹலோ மக்களே, வணக்கம். நான் உங்கள் முத்து கிச்சன்லேருந்து உங்கள் முத்தக்கா பேசுகிறேன். உங்கள் முத்து பேசுகிறேன். பாருங்கள், இன்றைக்கி நம்ம வந்து வெள்ளரி பிஞ்சு, இது வந்து ஆர்கானிக் வெள்ளரி பிஞ்சு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணி இங்கே பாருங்கள், கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம இப்போ பொரியல் பண்ண போகிறோம். வெள்ளரி பிஞ்சு பொரியல். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா துவரம் பருப்பை வேக வச்சுக்கிட்டு இருக்கேன். அதை ஒரு சத்தம் மட்டும் நம்ம வச்சு எடுத்துக்கிடுவோம். நம்ம இது பொங்காமல் இருக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நான் வந்து விளக்கெண்ணெய் வாங்கி வச்சுருக்கேன். அது வந்து அப்படியே ஒரு சொட்டு ரொம்ப நல்லது விளக்கெண்ணெய். பாருங்கள் எப்படி இதாகிடுச்சுன்னு. இது அப்படியே ஒரு சவுண்டு வச்சு நம்ம எடுத்துக்கிடுவோம். விளக்கெண்ணெய் சேர்க்கையில் நம்மளுக்கு ரொம்ப நல்லது. பார்த்திங்களா எப்படி அடங்கிடுச்சுன்னு. இப்போ ஒரு கடாய் வச்சு ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து ஒன்றரை டீஸ்பூன் கடுகு. இப்போ நான் இதில் வந்து பாருங்கள், ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பட்டை வட்டை, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிடுவோம். இதை வதக்கிட்டு நம்ம இந்த நறுக்கி வச்ச வெள்ளரி பிஞ்சையும் போட்டுக்கலாம். இது கூட்டாகவும் பண்ணலாம். கூட்டு வச்சிங்கன்னா பாசிப்பருப்பு துவரம் பருப்பும் போட்டு கூட வைக்கலாம். நான் வந்து பொரியல் தான் இப்போ பண்ண போகிறேன். இது கொஞ்சம் நல்லா பச்சை வாடை போக கொஞ்சம் வதங்கட்டும். பாருங்க, நான் தண்ணியாக ஊற்றலை, அதை அப்படியே தண்ணியிலே நல்லா காய் நல்லா இதாகிடுச்சு. தெரியுதா? இன்னும் கூட வதக்க வதக்க தண்ணியாக தான் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ நம்ம உப்பு போடணும். உப்பு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், காய்க்கு தகுந்த மாதிரி. ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள்தூள்.
நான் ரெண்டு பட்டத்தை போட்டிருக்கேன். இப்போ வந்து குழம்பு மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். காய்க்கு தகுந்த மாதிரி கூட காரம் சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த பொடி எதுக்கு நம்ம பார்த்தோன்னா அது போட்டால் தான் கொஞ்சம், இல்லைன்னா வெள்ளரி பிஞ்சு சப்புன்னு இருக்கும்ல. பாருங்க, இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இப்போ தான் கொஞ்சம் நசுங்குது, கொஞ்சம் அது வேகட்டும். பார்த்திங்கன்னா வந்து பாருங்கள், பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். நம்ம தண்ணி சேர்க்க வேணாம், இந்த தண்ணியை கூட லேசாக கூட சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியிலே கூட கொஞ்சம் நேரம் அப்படியே வேகட்டும் பருப்பு தண்ணி. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து நான் கொஞ்சம் இந்த தண்ணி இது இருக்குது, நான் வந்து கொஞ்சம் தேங்காவை துருவி வச்சுருக்கேன். தேங்காவை போட்டு பரட்டிடுவோம். தீயை கொஞ்சம் நான் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருந்தேன். இப்போ வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இதே பார்த்திங்கன்னா கூட்டு மாதிரியே வந்துருச்சு பாருங்க. இதெல்லாம் ரொம்ப நல்லது பிள்ளைகளுக்கு, பெரியவங்களுக்கு. இது வந்து வத்த குழம்பு, புளி குழம்புக்கெலாம் பொரியல் சூப்பராக இருக்கும். உடம்புக்கு குளிர்ச்சி. இப்போ இந்த பருப்பை போட்டு வேக வச்சு அந்த தண்ணி வடி வச்சுட்டு பருப்பையும் போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம வந்து மிளகாப்பொடி இதை எதுக்கு போட்டோம்னா அதில் அப்புறம் இந்த வெள்ளரி பிஞ்சில் இந்த காரம் கரெக்டாக வரும். அதே கூட்டு மாதிரியே வந்துருச்சு.
சூப்பராக இருக்குது. உங்களுக்கு காரம் பத்தலைன்னா எனக்கு காரம் போதும். உங்களுக்கு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் பெப்பர் தூள் கூட கொஞ்சம் மேலே லேசாக போட்டு இறக்கிடலாம். ஒரு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள், வெள்ளரி பிஞ்சு பாருங்கள் மக்களே, வெள்ளரி பிஞ்சுடைய பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப நல்லா சூப்பராகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது குளிர்ச்சியை நம்ம வெறும் வாயில் தான் இதை சாப்பிடுவோம். இது இந்த மாதிரி வாங்கி சாப்பிடையில, செஞ்சு சாப்பிடையில ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப நல்லது, உடம்புக்கு நல்லது. குளிர்ச்சி வேறு, வயிறு புண்ணு ஆற்றும். ஏன்னா இதில் நம்ம எல்லாமே போட்டிருக்கோம், சீரகம் எல்லாம் போட்டு தாளிச்சிருக்கோம், பருப்பு போட்டிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா துவரம் பருப்பு போடுங்க, இல்லைன்னா பாசிப்பருப்பு கூட நீங்கள் இந்த பொரியலுக்கு போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இந்த மாதிரி வச்சு சாப்பிடையில நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் ரொம்ப நல்லாவும் இருக்கும். ஆஸ்பத்திரிக்கு போய் வீணாக காசு செலவழிக்காமல் இந்த மாதிரி வச்சு நம்ம சாப்பிடையில நம்ம உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். எனக்கு நாலஞ்சு நாளாகவே ஒரே தலைவலி, என்னால் முடியலை. டக்குன்னு நான் ஆஸ்பத்திரிக்கும் போக மாட்டேன், வீட்லேயே இருந்து வைத்தியம் பார்த்துக்கிட்டு. ஏன்னா உப்பை வறுத்து நல்லா கழுத்து புடனே எல்லாம் வச்சு ஒரு சுக்குமல்லி காப்பி, பிளாக் காப்பி போட்டு குடித்தேன். எங்கிட்ட ஓடுச்சுனே தெரில. பிள்ளைங்க எல்லோரும் ஆஸ்பத்திரிக்கு வாங்க வாங்கன்னாங்க. நான் போகலை. என் மருமக எல்லாருமே சொன்னாங்க, நான் போகலை. வீட்லேயே இருந்து கை வைத்தியம் மாதிரி பார்த்து இப்போ எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல. எல்லா மக்களும் சொல்லியிருந்தீங்க நான் இன்னும் சவுண்டாக பேசலைன்னு, சும்மாவே சத்தமாக பேசலைன்னு இருந்தீங்க. இப்போ எனக்கு தொண்டை கொஞ்சம் இதாக இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி பேசுகிறேன். சீக்கிரத்தில் மக்கள் எனக்கு ஆதரவு கொடுக்க கொடுக்க இன்னும் சவுண்டாக பேச உங்களுடைய தயவும் இரக்கமும் எனக்கு வேணும். நன்றி மக்களே, நன்றி, வணக்கம். Thank you. Subscribe பண்ணிடுங்க மக்களே, மறந்துடாதீங்க. நன்றி.